தலிபான்களினுடைய நிலைப்பாட்டிற்கு இந்திய அரசாங்கம் ஒத்து போகிறதா அப்படிங்கிற மிகப்பெரிய கண்டன குரல் இன்னைக்கு இந்தியா முழுக்க எழும்பியிருக்கு. இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு பெண் ஊடகவியலாளர்கள் அனுமதி மறுக்கப்படுறது அப்படிங்கிறது இதுதான் முதல் முறையா நடந்திருக்கு. ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முட்டாகி இந்தியாவுக்கு ஆறு நாள் அரசுமுறை பயணமா வந்திருக்காரு. நேற்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்திச்சதுக்கு பிறகு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல வெறும் ஆண் நிருபர்கள் மட்டுமே கலந்து கொண்டதை நம்மளால செய்திகள்ல பார்க்க முடிஞ்சிச்சு. உண்மையாகவே அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறது அதற்கு பிறகுதான் நமக்கு தெரிய வருது. பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு வந்திருந்த பெண் ஊடகவியலாளர்கள் எல்லாருக்குமே அங்க அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. அந்த அறையினுடைய வாயிலேயே அவங்க தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. ஆனா ஆண் நிருபர்களுக்கு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம அவங்க உள்ள அனுமதிக்கவும் பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் தான் இன்னைக்கு நாடு முழுவதும் மிகப்பெரிய கண்டன குரல் எழும்புறதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆப்கானிஸ்தானை தலிபான்கள் கைப்பற்றியதற்கு பிறகு அங்க பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கு. பெண்களுக்கு எதிரான சட்டத்திட்டங்கள் அப்படிங்கிறத அவங்க அதிகரிச்சுட்டாங்க. பெண்கள் படிக்கக்கூடாது, பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது. சமீபத்துல பெண்கள் எழுதிய புத்தகங்களுக்கு கூட தடை விதிக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம ஆப்கானிஸ்தான்ல நிலநடுக்கம் வந்தப்ப கூட பெண்கள் ஆண்களுடைய துணையோட தான் வெளியில போகணும் அப்படிங்கிற காரணத்தினால சுகாதார ரீதியாவே அவங்க நிறைய பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம செய்திகள்ல பார்த்து தெரிஞ்சிருப்போம். அப்படி இருக்கும்போது இவ்வளவு பிற்போக்குத்தனமா நடந்துக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக இந்தியா மாதிரியான ஜனநாயக நாடா இருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய அரசாங்கம் எதிர்த்து குரல் கொடுக்கணுமே தவிர அவங்களுக்கு ஒத்து போகிற மாதிரி அந்த நாட்டில இருந்து வந்தவங்க எங்களுக்கு பெண் பத்திரிகையாளர்கள் வேண்டான்னு சொல்லியிருந்தா கூட நம்ம அரசாங்கம் இது எங்க நாடு, எங்க நாட்டினுடைய சட்டத்திட்டத்துல நாங்க எந்த பாரபட்சமும் பார்க்க மாட்டோம், எல்லாருமே சமம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். ஆனா அவங்களுக்கு ஆதரவா இந்திய நாட்டினுடைய பெண் ஊடகவியலாளர்களை மிகப்பெரிய அளவுல அவமதிக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு இந்த அரசாங்கம் செஞ்சிருக்காங்க. taliban அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டுக்கு இந்தியா துணை போகிறதா அப்படின்னும், வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க இங்க இருக்கக்கூடிய பெண் ஊடகவியலாளருக்கு எப்படி கட்டுப்பாடுகளை விதிக்க முடியும் அப்படின்னு பலரும் தங்களோட கேள்விகளை முன் வச்சாங்க. அது மட்டும் இல்லாம பிரதமர் தரப்புல இருந்து இது குறித்த ஒரு விளக்கத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் முன் வச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் இது குறித்து விளக்கம் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அந்த விளக்கம் தான் இருக்கிறதுலயே இன்னும் மோசமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இதுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அது எப்படி ஒரு இந்திய அரசாங்கத்தால நடத்தப்படக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்புல பெண்களுக்கு அனுமதி மறுக்கப்படுறது அப்படிங்கிறது அரசாங்கத்துக்கு தெரியாம, அரசு அதிகாரிகளுக்கு தெரியாம நடந்திருக்கும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இன்னைக்கு எழும்புது. எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு பொறுப்பற்ற வகையில இந்திய அரசாங்கம் இதுக்கும் பதில் தெரிவிச்சிருக்கு. இதை ஒரு சாதாரண விஷயமா கடந்து போயிட முடியாது. இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தையும் ஒருமைப்பாட்டையும் சீர்குலைக்கக்கூடிய ஒரு வெட்கக்கேடான ஒரு விஷயமா தான் இதை பார்க்கணும். இதற்கு உண்மையான விளக்கத்தையும் காரணத்தையும் இந்திய அரசாங்கம் தெரிவிக்கிற வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய யாருமே இந்த பிரச்சனையை சாதாரணமா விட்டுற மாட்டோம் அப்படின்னு பல ஊடகவியலாளர்கள் இன்னைக்கு தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க.